Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி தான் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த வீட்டில் சொல்லிட்டாங்க. அதனால் சாரதா அப்படியே இடிஞ்சு போயிடுறாங்க. என்னடி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு தான் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தியா அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. அப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லைம்மா நான் உங்ககிட்ட சத்தியம் பண்ணும்போது நான் ப்ரெக்னென்ட்டாலாம் இல்லை அப்படின்னு, ஆனால் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தோன்னு சொன்னீங்க, அதுக்கு என்னடி அர்த்தம், அப்படி இருந்தால் எப்படி குழந்தை உருவாகும் அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்போது நம்ம சாரதா ஒரு வார்த்தை கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் சொல்கிறத முழுசாக புரிஞ்சுக்கோ, நீ விஜய் கூட தான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டா போய் வாழ்ந்துக்கோ அப்படின்னு நான் சும்மா பேச்சுக்கோ இல்லை உன்னை குழப்பறதுக்கோ சொல்லலை. நீ விஜய் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நீ போய் வாழ வேண்டியது தானே, எதுக்கு இத்தனை நாள் இங்கே இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கெல்லாம் தெரியாது நீங்கள் எப்படிப்பட்ட உறவுல இருந்தீங்க அப்படின்னு, ஆனால் உனக்கு தெரியும்ல, நீ ஏன் முடிவெடுக்காம இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ கூட என்னடா அம்மா நெருக்கடி கொடுக்குறாளேன்னு நினைக்காத, நான் கேட்குற கேள்வியோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இத்தனை நாள் ஏன் விஜய் கூட போய் வாழணும், உன்னோட உரிமையை விட்டு கொடுக்கணும், வெண்ணிலா ஒரு வேளை நான் விஜயை விட்டு கொடுக்க மாட்டேன்னு இருந்தா கூட நீ எப்படி நான் விட்டு கொடுத்துட்றேன்னு விலகி வந்திருந்திருக்கலாம், விஜய் வெண்ணிலா விஷயத்துல ஒரு முடிவு எடுக்கட்டும்னு நீ ஏன் நினைக்கிற, அது அதுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, நீங்க என்னதான் ஒரு அக்ரிமெண்ட் மூலமா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கூட புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துருக்கிறீங்கல்ல, அப்போ நீ வெண்ணிலா கேட்டாலும் விட்டு கொடுத்துருக்க கூடாதுல்ல, எதுக்கு விலகி வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளாமா வந்தா நம்ம எல்லாரும் தானே சண்டை போட்டு ஒப்பந்த கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க, என் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்கன்னு சண்டை போட்டு கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு அங்கே சபையிலே எல்லாருக்கிட்டையும் காவேரி சொல்லியிருக்கலாமே அப்படின்றாங்க. ஆனால் ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணது தானே உண்மை, அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போச்சுன்னு சொல்றதுக்கு அவளுக்கு அந்த நேரத்தில் தோணலை போல இருக்கு, இல்லைனா இல்லைனாலுமே நம்ம யாருமே அதை பேசுறதுக்கு இடம் கொடுக்கல காவேரிக்கு அப்படின்னு கங்கா ரொம்ப ரொம்ப கரெக்டாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் இருந்துட்டு, அத்தை இதுக்கு மேலேயும் நம்ம தாமதிக்க வேண்டாம், காவேரி கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்சதுனால நான் இதை சொல்லலை, விஜயும் காவேரியும் ஒன்று சேரக்கூடாதுன்னு சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற கூட்டம் அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. சொந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைக்கிறப்போ பசுபதியெல்லாம் ஏமாத்துறோம். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற வரைக்கும் பசுபதியால் விஜயையோ இல்லை காவேரியையோ எதுவுமே பண்ண முடியல. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம கிட்ட அவனால் நெருங்கவே முடியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தான் அவனோட பலம்னு நினச்சிக்கிட்டு தான் இப்போ எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். எனக்கு ஒரு விஷயம் தோணுது, ஒருவேளை விஜயோட சித்தி இருக்காங்கல்ல அஜய் அம்மா, அவங்க தான் விஜயையும் காவேரியையும் பிரிக்கணும்னு சொல்லி பாட்டி கிட்ட தூண்டி விட்டுருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்னு. இல்லை மாமா, நான் விஜயை பார்க்கறதுக்காக ஜெயில் வாசல்ல நின்றுட்டு இருந்தப்போ பாட்டி வந்து என்கிட்ட பேசினாங்க, விஜயோட வாழ்க்கையில பசுபதி பிரச்சனை பண்றதுக்கு காரணமே காவேரி தான் அப்படின்னு அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் யோசிக்க ஆரம்பிச்சேன், வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் இடையில என்னமோ இருந்துட்டு போகுது, ஆனா விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் பசுபதிக்கு முக்கியம். என்னையும் விஜயையும் பிரிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வெண்ணிலாவையே அவரு ப பகடக்காய் ஆக்கியிருக்காரு அப்படின்லாம் சொல்லிட்டு எனக்கு அப்பதான் நான் நல்லா ஸ்ட்ராங்காகவே யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் பிரியணும் அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது, ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம ஏன் விஜய் கூட சேர்ந்து இருந்து அவரை கஷ்டப்படுத்தணும்னு தோணுது. இப்போ வரைக்கும் எனக்கு அந்த குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. விஜய் என்னை தேடி தேடி வரும்போது அந்த விஷயத்தை பற்றி நான் டீப்பாக யோசிக்கல.
இப்போது அவர் என்னை அவாய்ட் பண்ணுறாரு, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டுறாரு, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறாரு. கோவிலில் பேசிட்டே இருக்கும்போது என்னோட நிலைமையை பற்றி மட்டும் நான் யோசிச்சு அவர்கிட்ட பேசினப்போ ஒரு கட்டத்தில் பொறுத்துக்க முடியாமல் என்னை திட்டிட்டு, வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காக தான் நான் திரும்ப திரும்ப உன் பின்னாடி வரேன், உன் மேலே இருக்கிற அக்கறையில் கிடையாது, என் குழந்தைய நல்லபடியாக பெற்று கொடுத்துட்டு உன் அம்மாவுக்கு போய் சர்வீஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு கோவமாக போனார். அவ்வளவுதான் எங்களுக்குள்ள சண்டையை தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. திரும்ப திரும்ப ஒரு மனுஷன் தேடி தேடி வரும்போது பின்னாடியே வந்துட்டு இருக்கும்போது அடைச்சி போயா அப்படின்னு தள்ளி விடுற மாதிரி தானே நான் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டேன். ஆனால் விஜய் ரொம்ப பாவம் இல்லை, யாராக இருந்தாலும் அப்படியெல்லாம் அந்த அளவுக்கு பொறுத்துக்கிட்டு என்கிட்ட என்ன இருக்குது சொல்லுங்கள். என்ன வந்து அவர் ஒய்ஃபாக நினச்சது அதெல்லாம் தாண்டி எனக்கு விஜய் ஸ்பெஷல் தான். அதே மாதிரி அவருக்கு நான் ஸ்பெஷலாக இருக்கிறதுனால தானே நான் விலகி போகணும்னு நினச்ச அப்புறமும் கூட என்னை தேடி தேடி வந்தார் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த எல்லா விஷயங்களையும் குமுலேட்டிவாக யோசிச்சப்போ தான் எனக்கு புரியுது, அந்த குழப்பத்தில் தான் நான் இப்போ இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பாட்டியும் விஜயோட சித்தியும் சொல்கிறத பார்த்தா விஜய் ஒரு வேளை டிவோர்ஸ் பேப்பரை அனுப்பியிருப்பாரோன்னு தோணுது. ஆனால் அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைக்கு விஜய் போயிருக்க மாட்டாருன்னு தோணுது. ஃபோன் ஆன் பண்ணி வச்சிருந்தாருன்னா நானே ஃபோன் பண்ணி கேட்டுடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நான் நிவின் கிட்ட சொல்லி ஃபோனில் பேச சொல்கிறேன். நீ நான் எங்கே இருந்தாலும் விஜயை கூட்டிகிட்டு வரேன், நீ யாருமே எந்த பதற்றமும் படாதீங்க, அமைதியாக இருங்க. அத்தை அவள் காலையிலேருந்து சாப்பிடல, அவளை ஏதாவது சாப்பிட வைங்க, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்க முடியாது, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு குமரன் கிளம்பி போகிறாரு. ஏன்னா நம்ம சாரதா கேட்டாங்க, காவேரி சொன்னது எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறம் அந்த பையனை நான் பார்க்கணும், அந்த பையன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து குமரனும் இந்த முடிவுக்கு வந்திருக்காரு. இப்போ நிவனுக்கு கால் பண்ணுறாங்க, எங்கடா இருக்க அப்படின்னு. நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் கொஞ்சம் தெருமுனைக்கு வா, நான் விஜயை தேடி போகிறேன், நீயும் என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. வேற எங்கே போயிருப்பாரு அப்படின்னு, ஏதோ நாலு நாள் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னைக்கு தான் ரெண்டாவது நாள், என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அத்தை கிட்ட பேசினதுலையும் காவேரி அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த அத்தை கிட்ட சொன்னதுலையும் அவங்க விஜயை பார்க்கணும் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜயை நம்மளால ரீச் பண்ண முடியலையே அப்படின்னு குமரன் வருத்தப்படுறாரு. ஐயோ அவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருச்சா, உண்மையிலே இந்த விஷயத்த நம்ம யூஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடணும், விஜய் எங்கே இருக்காரு எங்கே போயிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம தாத்தா கிட்ட பேசலாம் அப்படின்னு குமரனும் நிவினும் நேராக தாத்தா கிட்ட போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரியை சாரதா சாப்பிட வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கழுத்து வரைக்கும் கோவமும் இருக்குது, இவன் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிறாளே, இப்படி ஒரு விஷயம் இவங்களுக்குள்ள நடந்திருக்குதுன்னா கண்டிப்பாக அவ அந்த வீட்டை விட்டே வந்திருக்க கூடாதுல்ல, எத்தனை பேர் பேசியிருந்தாலும் ஆம்பளை மாதிரி துணிஞ்சு நின்று எதிர்த்து நின்று பேசுறவ அன்னைக்கே அமைதியாக இருந்திருக்கணும், விஜய்க்காக இவ பேசியிருக்கணும்ல, எந்த இடத்துலையும் அந்த பையன் காவேரியை விட்டு கொடுத்ததே இல்லை, ஆனால் விஜயை விட்டு கொடுத்துட்டு இவ வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுக்கு கொஞ்சம் கோவம் இருக்கு. அப்போ காவேரிக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்து இதையாச்சும் குடி அப்படின்னு கொடுக்குறாங்க. விஜய் கிட்ட பேசிட்டு அப்படின்றாங்க. ஓங்கி அரைஞ்சுனா பாத்துக்கோ, விஜய் கூட பேசுறதுக்கும் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் என்னடி சம்பந்தம், அந்த குழந்தைக்கு தேவையானது கொடுக்க வேண்டாம், ஒழுங்கா இதை குடிச்சிடு, என்ன பத்திரகாளி ஆக்கிடாத அப்படின்னு. ஏமா இப்பவும் நீ கோவமாவே பேசிட்டு இருக்க அப்படின்னு கங்கா கேக்குறாங்க. ஏண்டி எங்கேயாவது இவ்வளவு நாள்ல காவேரிய ஒரு சின்ன துரும்பு படுறதுக்கு விட்டு விட்டுருக்குமா அந்த பையன்? எல்லா இடத்துலையுமே பார்த்து பார்த்து தானே பார்த்துக்குச்சு, எல்லா இடத்துலையுமே காவேரி விட்டு கொடுக்காம தானே பேசும், அவ்வளோ பாசமாக தானே நடந்துக்கும். அது நடிப்புன்னு கூட நான் பலமுறை நினச்சிருக்கேன், இப்படியெல்லாம் கூட ஆம்பளைங்க இருப்பாங்களான்னு நினச்சிருக்கேன். ஆனால் இவ சொல்லும்போது தானே தெரியுது எதுக்காக அந்த பையன் இவளையே சுற்றி சுற்றி வந்திருக்கிறான்னு. இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியே வாழ்ந்திருக்காங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் ஏன்டி இவளை பிரித்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு அந்த விஷயம் இவ் நமக்கு தான் தெரியாது, இவளுக்கு தெரியும்ல அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கோவமா இருக்காங்க. சரிம்மா, உன் மேலே இருக்கிற மரியாதையினாலையும் அம்மா நமக்கு எது சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கங்கிறதுனாலையும் கூட காவேரி அப்படி வந்திருக்கலாம், அவள் ஒப்பந்த கல்யாணம் போட்டதுன்னு நீ கோவப்படுவ அப்படின்னு அவளுக்குமே தெரியும். அந்த கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறம் எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கலான்னு அவள் நினைச்சிருந்திருக்கலாம். வெண்ணிலா விஷயம் வேற வீட்டில் போயிட்டு இருந்துச்சு, எல்லாத்தையும் போட்டு அவள் குழம்பி இருப்பாமா அப்படின்னு சொல்றாங்க. அது கங்கா சொன்னா கூட ஏத்துக்க முடியுது. காவேரி வாயை திறந்தாலே கா சாரதாவுக்கு கோவம் வருது. அந்த பையன் வரட்டும், அவர்கிட்ட பேசிட்டு நான் ஒரு முடிவுக்கு வரேன் அப்படின்னு சாரதா வந்து அமைதியாக தலையில தலைய தலையில கையை வச்சு உட்காந்துட்டாங்க. இப்போ கங்கா வந்து காவேரி அந்த ஜூஸை மெதுவாக குடிக்க வைக்கிறாங்க. என்னடி இன்னைக்கு போட வேண்டிய மாத்திரை போட்டியா அப்படின்னு. இல்லக்கா அப்படின்றாங்க. நீ எல்லார் மேலேயும் அக்கறையா இருக்கிற மாதிரி இருக்க, ஆனா உனக்கும் உன் குழந்தைக்கு மட்டும் என்ன அக்கறைங்கிறது விதிவிலக்கா என்ன, உங்களுக்கு அதெல்லாம் தேவைப்படாதா அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாங்க. இப்போ அந்த டேப்லெட்ஸ்லாம் எடுத்து காவேரிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா விஜயும் காவேரி கூட பேசாமல் இருக்க முடியல, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறா, கட் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணுறா அப்படின்லாம் யோசிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு பேசாமையும் இருக்க முடியல, ஃபோன் பண்ணலாம் அப்படின்னாலும் ஈகோ தடுக்குது. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது தான் குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. ஃபோனை ஆன் பண்ணி குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி திரும்ப திரும்ப ஃபோனை எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஃபோன் வருமா வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா குமரன் கூட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம காவேரிக்கு மெசேஜ் வருது, ஃபோன் ஆன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கால் ட்ரை பண்ணதுனால. உடனே இவங்களும் கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டயல் பண்ணிட்டு இருக்காங்க. பிஸி பிஸின்னு வந்துக்கிட்டே இருக்கு. இங்கே குமரன் பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் உடனே இங்கே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, காவேரி அப்படின்ட்டு. காவேரிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. பிரதர் எதுக்கு நீங்கள் இவ்வளோ எமோஷன் ஆகுறீங்க அப்படின்னு. ஐயோ உங்ககிட்ட சொல்கிறதா இல்லையான்னு தெரியல பிரதர், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த அத்தை கிட்ட அவ சொல்லிட்டா அப்படின்னு குமரன் சொல்றாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க விஜய். அதனால காவேரி ஏதாவது காவேரி ஏதாவது அடிச்சுட்டாங்களா, ஏதாவது பிரச்சனையா வீட்டில் அப்படின்லாம் சொல்லிட்டு, நீங்க இப்ப கூட காவேரியை பத்தி இவ்வளோ யோசிக்கிறீங்க, ஆனா உங்க வீட்டில் இருக்கிறவங்க நான் அதெல்லாம் சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல அப்படின்னு குமரன் வந்து பயப்படுறாரு. என்ன விஷயம் சொல்லுங்க, நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு இப்படியே எங்கேயாவது போயிடலாமான்னு தான் தோணுது, ஆனா காவேரி விட்டு என்னால் வாழவே முடியாது, அதுக்கு நான் செத்து போறது தான் பெட்டர்னு கூட தோணுது, ரொம்ப கேவலமா இருக்கு என்னால் இந்த மாதிரிலாம் யோசிக்க நான் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறேன்னு அப்படின்னு விஜய் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ பிரதர், அது எந் அதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது, அத்தை உங்ககிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னு குமரன் சொல்லவும், தோ இப்பவே கிளம்புறேன் அப்படின்னு. நீங்க எங்க இருக்கீங்க, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, மேக்ஸிமம் ஒரு thirty to thirty five minutes ஆகும், அவ்வளவுதான், நான் பக்கத்துல தான் இருக்கேன், ஆஃபீஸ்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக வராதீங்க பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே நான் வந்துடுறேன், காவேரியை பார்க்கறதுக்கு நான் வந்துட்டுருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுத்து பார்த்தா காவேரி கால் ப அதாவது பண்ணியிருக்காங்க, மிஸ்டு கால் வந்திருக்கு. சரி பேசலாமா அப்படின்னு கால் பண்ணும்போது இங்கே காவேரியும் விஜய்க்கு கால் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே வந்து கனெக்ட் ஆக மாட்டேங்குது. என்னன்னு தெரியலையே, நம்பர் பிஸின்னு இருக்கே, ஒருவேளை அவளும் நம்மளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாளா அப்படின்னு. சரி இதை பார்த்துக்கிட்டு இருந்தா ஆகாது, இன்னொரு ஆஃப் அன் ஹவர் தானே, நம்ம நேர்லயே போய் பார்த்துடலாம் அப்படின்னு விஜய் ரொம்ப வேகமாக வந்துட்டு இருக்காரு. இப்போ குமரனும் நிவினும் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் வருவாருன்னு சொல்லி. அவர் ரொம்ப நேரம் ஆகியும் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பவும் கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு ஃபோனை எடுக்கலை அப்படின்னு ஃபோனை வச்சா விஜய் வந்து அங்கே கார்ல நிற்கிறாரு. இதை பார்த்த உடனே இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன பிரதர் தேர்ட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க, டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வேகமாக வந்தேன் அப்படின்றாங்க. அத்தை பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக எனக்கு ஏதாவது பாசிட்டிவான ரிசல்ட் சொல்லுவாங்கன்னு தோணுது, அதுக்காக தான் நான் பறந்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க மேலே போகலாம் அப்படின்னு மூணு பேருமே மேலே போகிறாங்க. அப்போது விஜயையும் நிவினையும் ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன் அப்படின்னு உள்ளே போயிட்டு, அத்தை நான் விஜயை கூட்டிகிட்டு வந்துட்டேன், அவர் வந்திருக்காரு, அவர்கிட்ட தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் கோவமாக பேசாதீங்க, இது காவேரியோட வாழ்க்கை அப்படின்னு. எனக்கு தெரியாத தம்பி, நீங்கள் வர சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. நிவின் வந்து விஜயை கூட்டிகிட்டு உள்ளே வராங்க. காவேரி விஜயை பார்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கணும்னு தோணுது. ஆனாலும் எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று, அம்மா என்ன முடிவு எடுத்திருக்குதுன்னு தெரியல, பேசி முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ட்ரோலாக நிற்கிறாங்க. என்ன ஒரு நெஞ்செழுத்தம் பாரிவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கடுப்பாக இருக்காரு. காவேரியை பார்த்தாலே முறைக்கிறாரு நம்ம விஜய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா வந்து வாங்க தம்பி அப்படின்னு உட்கார சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்கன்னு குமரன் பிரதர் சொன்னார், என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. எங்கே ஆரம்பிக்கிறது என்ன பேசுறதுன்னே தெரியல தம்பி அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அத்தை என்னாச்சு, ஏன் கண் கலங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நான் உங்களை எவ்வளோ அவமானப்படுத்திருக்கேன், அப்போ கூட அத்தை அத்தைன்னு அந்த வார்த்தை மாறாமல் பேசுகிறீங்க, அத்தைன்னு கூப்பிட்டா நான் எங்கே கோவப்படுவேணும்னு நீங்கள் தயங்கி தயங்கி கூப்பிட்றது கூட எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜய் இருந்துட்டு, அத்தை நீங்கள் பேசுகிறதே ஒரு மாதிரி இருக்குது, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. கா அதாவது உங்கள் இடையில விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில என்ன இருக்குது அப்படிங்கிறத அத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு மட்டும் குமரன் சொல்றாங்க. தம்பி நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து முதல்ல எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. ஐயோ அத்தை என்ன இது மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களும் காவேரியும் ஒன்னா சேர்ந்து ஒரு வருஷம் வாழ்ந்துருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாது எனக்கு, நீங்க ரெண்டு பேரும் ஒப்பந்த கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிற கோவத்துல தான் அவகிட்டையும் சத்தம் போட்டேன் உங்ககிட்டயும் சத்தம் போட்டேனே தவிர மற்றபடி நீங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த தோ இங்க நிக்கிறாளே இந்த இப்போ இங்க இப்பதான் சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கூட காரணம் என்ன தெரியுமா, நான் இப்பவும் இதை சொல்லலைன்னா கண்டிப்பா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், நீங்க காவேரியை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அவ உங்க கூட வரமாட்டேன்னு சொல்றா அப்படின்னு. வெண்ணிலா இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் காவேரி உங்க கூட வரணும்னு தான் இருந்திருப்பா போல இருக்கு, அது அவ சொல்லல, அவ இப்ப பேசினதை வச்சு நானே தான் சொல்றேன். ஆனா உங்க பாட்டியும் உங்க சித்தியும் மாறி மாறி வந்து இங்க எங்களை மிரட்டிட்டு போனாங்க அப்படின்னு. என்னது மிரட்டிட்டு போனாங்களா அப்படின்னு விஜய் ஷாக் ஆகி கேட்கிறாரு. இந்த விஷயமே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. இல்ல அத்தை எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் எப்படி அவங்கள அனுப்பியிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் அனுப்புனாதான் தான் அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லை, காவேரியை கோயிலுக்கு வர சொல்லி இனி விஜயோட வாழ்க்கையில நீ கிடையாது, ஒருவேளை நீ விஜய் கூட வாழணும்னு முடிவெடுக்கிறதா இருந்தா என்னோட சாவுக்கு நீ தான் காரணமாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே தான் உங்கள் சித்தியும் வீட்டில் வந்து தாத்தா பாட்டியோட சாவுக்கு காவேரி தான் காரணமாக இருப்பா, நீங்கள் குடும்பமாக காரணமாயிராதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறமும் காவேரி எப்படி அந்த வீட்டுக்கு வரணும்னு நினைப்பா? இது எல்லாத்தையும் தாண்டி கூட உங்ககிட்ட அவள் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா. கொடைக்கானலில் வீடு விஷயம் வந்தப்போ அந்த பிரச்சனையை பார்க்கணும்னு சொல்லி தான் நாங்கள் கிளம்பி போனோம். அப்போ கூட காவேரி கர்ப்பமாக இருக்கிறாங்கிற விஷயத்த அவளும் என்கிட்ட சொல்லலை. அப்படி தெரிஞ்சிருந்தா கங்காவை இங்கே விட்டுட்டு போகிறவ அவளை கூட்டிகிட்டு போயிருந்திருப்பேனா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் தாத்தா பாட்டியும் சித்தியும் வந்தாங்களா அப்படின்னு. ஆமாம், ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க விவாகரத்து பத்திரத்தோடு வந்தாங்க. விஜய் தான் கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னா, அவன் உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கான், அவனுக்கு உன்கிட்ட பேச விருப்பம் இல்லையாமா, அதனால எங்களை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கான்னு சொல்லி காவேரியை டார்ச்சர் பண்ணாங்க. ஆனால் காவேரி நான் விஜய் கூட பேசிட்டு தான் ஒரு முடிவுக்கு வருவேன், நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு அவள் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டா. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை அப்படிங்கிறது அடுத்த நாள் அவங்க வந்து திரும்பவும் கையெழுத்து போட சொல்லி கேட்டப்போ தான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, திரும்பவும் வேற வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிஜமாவே உங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை தானே அப்படின்னு. அப்போ காவேரி இருந்துட்டு மா அப்படின்னு ஷாக்கா, அதாவது கோவமாக பேசுகிறாங்க. பார்த்தீங்கல்ல, இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கறது கூட காவேரிக்கு பிடிக்கல. காவேரியை நல்ல விதமாக உங்ககிட்ட காமிக்கணும், உங்கள் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு நினச்செல்லாம் இது எல்லாத்தையும் நான் பேசல. என்னோட குற்ற உணர்ச்சி, காவேரி பாயில எந்த தப்புமே கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாததுனால தான் அவகிட்ட நான் சத்தியம் வாங்கிட்டேன். அந்த சத்தியத்தை மீற முடியாமல் இத்தனை நாள் இருந்தா. ஆனால் நானே ஒரு கட்டத்தில் சொல்லிட்டேன், உனக்கு உன் புருஷன் தான் முக்கியம்னா கிளம்பி போய்கிட்டே இருன்னு. ஆனால் அவள் வெண்ணிலா விஷயத்தை நினச்சி பயந்துகிட்டு இருந்த மாதிரி இப்போது உங்கள் சித்தியும் உங்கள் பாட்டியும் பேசினதுல அவள் பயந்துட்டா. பாவம், அவள் மட்டும் என்னதான் எத்தனை விஷயத்தை தான் பார்க்குவா. இங்கே வீட்டில் மாறி மாறி பிரச்சனை. வீ அவளோட அப்பா வீடு, அவங்க அப்பா கட்டின வீடு அது. அந்த வீட்டை வந்து பறிச்சிடுறதுக்கு பார்த்துட்டு இருக்கான் அந்த பசுபதி. அவனால தான் உங்கள் குடும்பத்துக்கு பிரச்சனை அப்படிங்கிறது காவேரிக்குமே தெரியுது. ஆனாலும் என்ன பண்ண முடியும், நீங்கள் ரெண்டு பேருமே இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்கு தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நீங்கள் இதை தான் என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்களா அப்படின்னு. ஆமா தம்பி அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க. ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணீங்க, அவன் மேலே இருக்கிற அதே கோபம் உங்கள் மேலேயும் இருந்துச்சே தவிர, ஆனால் பணக்கார பையன் ஒரு பொண்ணை இப்படி கூட மிஸ்யூஸ் பண்ணுவானா அப்படிங்கிற கோபம், உங்கள் மேலே ஒரு தப்பு தப்பான அபிப்பிராயம் தெரியாமல் பண்ணால் கூட அந்த ஒப்பந்தத்துக்கு வேல்யூ பண்ணாமல் நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் பொண்டாட்டியை நான் உங்ககிட்டயே ஒப்படைச்சிடுறேன், நீங்கள் தாராளமாக கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மா வேண்டாமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போ விஜய் இருந்துட்டு, அத்தை கிட்ட நான் பேசினேங்கிறதுக்காக உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன்லாம் நினைக்காத, நீ இங்கே தான் இருக்கணும், நான்லாம் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. விஜய் அப்படின்னு நிவின் கூப்பிடுறாரு. இல்லை, இவ இத்தனை நாள் என்னை இழுக்கு அடிச்சால, இப்போதான் எல்லா சைடும் கிளியர் ஆயிருச்சுல, இதுக்கு மேலே நான் நான் எதுக்கு இவளுக்கு, என் குழந்தைய நல்லபடியாக பெற்று கொடுத்துட்டு அவள் என்ன முடிவேணா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய் இதெல்லாம் அப்படின்னு நிவின் கேட்குறாரு. குமரனும் கேட்குறாங்க. பின் என்ன, எத்தனை நாளைக்கு இவ பின்னாடி நான் சுற்றிக்கிட்டு இருக்கிறது, அத்தை தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாளே, உனக்கு விருப்பம் இருந்தால் நீ போய் வாழ்ந்துக்கோ அப்படின்னு. ஆனால் வெண்ணிலா இப்போ வந்தவ, இடையில எப்போவோ என் வாழ்க்கையில இருந்தவ, இப்போ திரும்ப வந்தாங்கிறதுக்காக நான் காவேரியை விட்டுட்டு அவ கூட சேர்ந்து வாழ்ந்துருவேனா, கொஞ்சம் நஞ்சம் டார்ச்சரா பண்ணியிருக்கா இவ என்ன அப்படின்னு விஜய் சொல்றாரு. காவேரி சிரிக்கிறாங்க. இப்போ நீ எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எப்படா பெர்மிஷன் கிடைக்கும், எப்படா உன்னை என்னை வந்து உங்க கூட அனுப்பி வைப்பாங்கன்னு காத்துட்டு இருந்தீங்க, இப்போ என்னடானா இப்போ அப்படியே மாத்தி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு விஜய் பயங்கரமா சிரிக்கிறாரு. அவ்வளவுதான் உங்களை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு விஜய் கூப்பிடுறாரு. காவேரி எல்லாரையும் பாக்குறாங்க. நான் இன்னும் ரெண்டு நாள் இங்க இருந்துட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தீங்களா அத்தை அப்படின்னு விஜய் கோச்சிக்கிறாரு செல்லமா. அப்போ காவேரி நீ கிளம்பி போ அப்படின்றாங்க. மா நீங்க எல்லாரும் வாங்கம்மா என் கூட, அங்க ரெண்டு நாள் இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேரும் ஒன்று சேர்றீங்க, நாங்க எதுக்கு, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வழி அனுப்புறேன்னு சொல்லி சாரதா சொல்றாங்க. அப்போ ஒரு விஷயம் தம்பி, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கணும். கேட்க வேண்டாதான், நீங்க காவேரியை கண்ணுல வச்சு பாத்துக்குவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதுக்கு முன்னாடி உங்க பாட்டியும் தாத்தாவும் காவேரிக்காக எல்லாமே பண்றதுக்கு தயாரா இருந்தாங்க. ஆனா இப்போ காவேரி ரொம்பவே விலகிட்டா, என்னாலதான் எல்லாமே நடந்துச்சு, நான் தான் வந்து காவேரியை உங்ககிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்தேன், அவங்க கோவத்துல இருக்காங்க, அவங்களோட முடிவு என்ன வேணா இருக்கட்டும், ஆனா காவேரியை அவங்க கஷ்டப்படுத்துவாங்களோன்னு எனக்கு தோணுது, அவ வேற வயிற்று பிள்ளைக்காரி, ஏதாவது பிரச்சனை வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா தயங்குறாங்க. அப்போ விஜய் இருந்துட்டு, இவ கர்ப்பமா இருக்கா அப்படிங்கிற விஷயம் எங்க குடும்பத்துல இருக்கிற யாருக்கு தெரிஞ்சாலுமே பயங்கரமா சந்தோஷப்படுவாங்க. ஏற்கனவே இந்த விஷயத்த அரைக்குறையா அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனா இன்னைக்கு முழுசா சொல்லி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னா அவங்களுமே உங்களை மாதிரி மனசு மாறிடுவாங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம சாரதா இருந்துட்டு மறுபடியும் மன்னிப்பு கேட்குறாங்க. காவேரிக்காக நீங்க எவ்வளோ விஷயம் பண்ணிருக்கிறீங்க, இப்போ யோசிச்சா கூட அதை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குதான், ஆனாலும் ஏன் நீங்க இந்த விஷயத்த மறைச்சிங்க, நீங்களாவது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே தம்பி அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. எதுக்கு அதான் அதெல்லாம் பேசிக்கிட்டு, அதான் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, ஏதோ ஒரு காரணம், தோ காவேரி தான் மிரட்டி வச்சிருந்திருப்பா சொல்லக்கூடாதுன்னு அப்படின்னு. உடனே கங்கா முறைக்கிறாங்க குமரனை, இது பார்த்தீங்களா ரெண்டு பேரும் ரவுடிங்க எப்படி முறைக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் சொல்லிட்டு பயங்கரமா சிரிச்சு சிரிப்பு சத்தம் அங்க. அதுக்கப்புறம் என்ன சத்தம் இங்க அப்படின்னு மாமி வராங்க. அடடே வாப்பா தம்பி அப்படின்னு விஜய் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, நானும் காவேரியும் எங்க வீட்டுக்கு போறோம் அப்படின்னும், இவங்களை இங்கேருந்து காலி பண்ண சொல்லாதீங்க, அவங்க எவ்வளவு நாள் இங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்றாங்க. சரிடாம்பி மாமா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் சரியாகி ஒரு வழியா ஒன்று சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு அவங்க வந்து பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட கையை பிடிச்சிக்கிட்டு அவங்களோட பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. ஸோ ஃபைனலி அங்கே போனால் கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசுவாங்க. அவங்க காவேரி கர்ப்பம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாலே பாட்டியும் தாத்தாவும் கண்டிப்பாக மனசை மாற்றிப்பாங்க, விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழட்டும், அதுக்கப்புறம் வரப்போகிற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அவங்கள ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. பட் ராதாவோட இன்டென்ஷனே வேறு. அவங்க விஜயும் காவேரியும் சேரவே கூடாது, அது என்னவா இருந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க மைண்ட் செட்டு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அன்பு வந்து சொல்லிவிட்டுருக்காரு, அஜயும் ராகினியும் சேர்ந்து வாழணும், உன் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நீ வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு. ஆனால் இப்போ காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் ராதா மூலமாக எல்லாருக்கும் தெரிய வரும். அதனால மறுபடியும் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது. இதை வந்து இனி காவேரியும் விஜயும் ரொம்ப ஈஸியாக ஒன்றா இருக்கிறதுனால சூப்பராக ஃபேஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.